அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துகு வ மகஃபிரத்துகு வாயத்துகு சலாமத்து. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், ஆமீன். நம்ம இப்போ அல்லாஹ்ட்ட துவா செய்வோம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹ், நான் பாடம் சொல்லி கொடுக்க போகிறேன். நீ வந்து யாரெல்லாம் என் சேனலை பார்த்து ஓதிக்கிறாங்களோ புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரப்பி ஜிதினி இல்மா, கல்வி ஞானத்தை நீ அதிகமாக்கி வச்சு விழித்தனந்த அவங்கள காப்பாற்றி அவங்களுக்கு ஞானத்தை அதிகமாக்கி வச்சு ஞாபகத்தை அதிகமாக்கி வச்சு அழகான சபுரை கொடுத்து ஓதிக்கணுங்கிற ஆர்வத்தையும் ஆசையும் கொடுத்து நீ வந்து கருணை காட்டுறப்பு. அதனால் எனக்கு எப்படி நீ ஆலிமாக இருந்தியோ அது மாதிரி என் சேனலை பார்த்து யாரெல்லாம் ஓதுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீ கருணை காட்டு ரஹ்மானே. சீமான பெருமான வெள்ள பெரியவனே, உன்னை கபியுடைய ராமத்தை கொண்டு பறக்கத்தை கொண்டு கிருபை செய்யலாம். யா அல்லாஹ், நான் எப்படி என்னை எப்படி வேகமாக ஓத பழக வச்சியோ அந்த மாதிரி என்கிட்ட ஓதுக்கிறவங்க அத்தனை பேரையும் வேகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தையும் நீ நசீபாக்கி அல்லா. ஏன்னா அரை மணி நேரத்தில் ஒரு ஜுஸை ஓத என்ன வச்ச அது மாதிரி அவங்களையும் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் நசீபாக்கி அல்லா. சீமான பிள்ளைச்சானந்த தீமையிலேருந்து அவங்கள காப்பாற்றி ஓதிக்கணுங்கிற எண்ணத்தோடையும் உன்னுடைய கலாமை ஓதி அதனுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தையும் அவர்களும் அடைந்து உன்னுடைய ரஹமத்தால் பரக்கத்தால் அந்த நன்மையை அவர்களுக்கும் கிடைக்க கிருபை செய்யலாம். நாளை ஹபரிலும் மகசிரிலும் மறுமையிலும் அந்த குரானுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் என் சேனலை பார்த்து ஓதுறவங்க அத்தனை பேருக்கும் உன் கருணையால் உன் நபியுடைய உன் ஹபீபுடைய சலவாத்தின் பரக்கத்தை கொண்டு கிருபை செய்யலாம். உன் ஹபீபை வச்சு என்ன கேட்டாலும் நீ கொடுக்குறேன்னு தலால் ஹைரால நீ வாக்கு கொடுத்துருக்கிறப்பு, நீ மாறு செய்ய மாட்ட வாக்கு கொடுத்ததெல்லாம் நீ வந்து எனக்கும் என்னட்ட ஓதிக்கிறவங்களுக்கும் உன்னுடைய மகா ரஹமத்தும் பரக்கத்தும் கிருபையும் உன் ஹபீபுடைய ரஹமத்தை கொண்டு பரக்கத்தை கொண்டு கிடைக்க கிருபை செய்யலாம். இன்னும் இந்த குரான் ஓதுறதுல என்னென்ன நுணுக்கங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது ரப்பு. ஆனால் நாங்கள் ஓதுகிறோம், அரபுடைய வார்த்தை தமிழ் அர்த்தம் தெரியாது. அது ஆலிம்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணலாம் சொல்கிறாங்க. அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் எங்களுக்கு நீ அறிவை ஞானத்தையும் கொடுக்கல. நீ கொடுத்துருந்தா நாங்களும் அந்த ஆராய்ச்சி நாங்கள் செஞ்சுருப்போம். நீ எங்களுக்கு என்ன ஞானத்தை கொடுத்தியோ, என்ன அறிவை கொடுத்தியோ, என்ன ஹிதாயத்தை கொடுத்தியோ அதன்படி தான் நாங்கள் ஓதி வரோம் இன்ஷா அல்லாஹ். அதனால் என்ற ஓதுற மக்கள் அனைவருக்கும் எனக்கும் உன்னுடைய மகா ரஹமத்தும் பரக்கத்தும் கிருபை செய்யலாம். கண்ணிமைக்கு நேரத்தில் கூட தவறிடாமல் கிருபை செய்ய. ஒரு எழுத்துக்கு 10 நன்மைன்னு சொல்லியிருக்க. அவ்வளோ 10 நன்மையும் நாங்களா உன்னிடத்திலிருந்து வாங்கக்கூடிய பாக்கியத்தையும் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு நசிவாக்கியல்லாம். இம்மைக்கும் மறுமைக்கும் நசிவாக்கியல்லாம். ஆமீன் ஆமீன் ஆமீன். வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலைஹி சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மதி அரபி சல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன். சரி, இன்னைக்கு பாடம் படிப்போம். ஆமாம், ஒரு புள்ள சொன்னால் இது தலைகீழ தெரியுதுன்னு உண்மைதான். அதை நான் இன்னும் செய்ய முடியாது. நான் ஓதி கொடுக்கும்போது நான் சொன்னேன்ல அந்த குரானை வாங்குங்கன்னு, அந்த குரானை வச்சு நீங்கள் பார்த்து ஓதுங்க. நான் வந்து இப்போ இன்னின்னு சொன்னோம்னா குரானில் இன்னின்னு இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் ஓதுங்க. ஒரு புள்ள வார்த்தை அது கமாண்டில் சொல்லியிருக்கான், தலைகீழ தெரியுது. ஆமாம், இப்போ தான் நானும் பார்க்குறேன், தலைகீழ தான் தெரியுது. நான் வலது கையில் தான் குச்சியை பிடிக்கிறேன், இடது கையாக தான் தெரியுது. அதை வந்து அது எல்லா ஆலிம்களும் பயான் பண்ணும்போது சொல்கிறாங்க, இடது கையாக தான் இருக்கும், நீங்கள் வலது கையாக புரிஞ்சுக்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதை இது இவ்வளோ தூரத்துக்கு இந்த செல்லை உண்டாக்கி நம்மளை பாடம் படிக்க வச்சுருக்கான், என்னென்னமோ பேச வச்சுருக்கான், எல்லாமே அவனுடைய ரஹமத்தால் கிடைக்கிது. இந்த இடது கை வலது கையை ஏன் வைக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவன் அது அவனுடைய ஞானத்தை பொறுத்தது. அதனால் நான் பாடம் சொல்லும்போது உங்களுக்கு இடது பக்கமாக இருந்து தலைகீழ தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்யணும், நான் முதலே சொல்லியிருக்கேன், உங்கள் குரானை விரித்து தான் நீங்கள் ஓதணும். சரி, இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம்னா, போன வாரத்தோட அந்த இந்த இந்த போட்டிருக்கேன்ல இந்த டபிள்யூ, அந்த டபிள்யூ முடிஞ்சு போச்சு. டபிள்யூனா என்ன? ரெண்டு, ரெண்டுனா 2 ரூபா காயின்ஸு, 2 எழுத்து உள்ளது. அலிப்பாடத்தில் எந்த எழுத்துக்கு அந்த டபிள்யூ வந்திருக்கோ, அல்லது தமிழில் சொல்லணும்னா யானா, யானைக்கு போடுற யானா வந்துச்சுன்னா அது என்னென்னா 2 ரூபா காயின்ஸு. நான் சொல்லி கொடுத்துட்டேன். எல்லாரும் முத பாடத்தை நல்லா மனப்பாடம் படிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த பாடத்தை படிக்கணும். முத பாடத்தை புரிஞ்சுக்கிறாம அரைகுறையாக புரிஞ்சுட்டு புது பாடத்தை படிக்கக்கூடாது. ஆனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லித்தரேன், அதை நீங்கள் தான் படித்து தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு மேலே நான் ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்லி தான் கொடுக்க முடியும், நீங்கள் தான் ஓதிக்கிறணும். இன்றைக்கி படிக்க போகிறது என்னென்னா, இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் சுக்கன். தலையில் இந்த வானத்தில் உள்ள புறை வந்து தலையில் கவுந்துன மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் சுக்கன்.
சுக்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்று தான், அதோடைய மதிப்பு 1. அப்படின்னா என்ன? 1 ரூபா காயின்ஸு. இப்போ யானைக்கு என்ன சொன்னோம்? 2 ரூபா காயின்ஸுன்னு சொன்னோம். 2 ரூபா காயின்ஸுன்னு என்ன? 2 1 ரூபா இருக்கும். 2 1 ரூபானா என்ன? எந்த அழிவெழுத்தில் எந்த எழுத்து மேலே வருதோ அது 2 எழுத்துன்னு சொல்லி கொடுத்தேன். அந்த மாதிரி இன்றைக்கி இந்த சுக்கன்கிறது 1 ரூபா காயின்ஸ் தான். 1 ரூபா காயின்ஸ்னால் என்ன? 1 ரூபா தான் அதில் இருக்கும். அப்போ இந்த அல்வி எழுத்தில் எந்த எழுத்துக்கு மேலே வருதோ அது ஒரு எழுத்து தான். புரிஞ்சுக்குங்க. இவ்வளோ தான் சொல்லிக் கொடுக்க முடியும். யானாங்கிறது 2 ரூபா காயின்ஸு, சுக்கன்கிறது 1 ரூபா காயின்ஸு. இதை விட எப்படி சொல்லிக் கொடுக்குறது? எல்லாரும் பெரியவங்க தானே ஓதுறோம், புரிஞ்சுக்குங்க. யானா வந்துச்சுன்னா அலிப்பாடத்தில் எந்த எழுத்துக்கு மேலே வந்தாலும் 2 எழுத்து. இந்த சுக்கன் வந்தால் எந்த எழுத்துக்கு மேலே வந்தாலும் 1 ரூபா, ஒரு எழுத்து தான். நம்ம யானா வந்து 2 எழுத்து என்ன செஞ்சோம்? 2ஆக பிரித்து ஒரு எழுத்தை முதல் எழுத்துக்கு போடுவோம். அதே மாதிரி தான் இதுலேயும் அந்த ஒரு எழுத்தை முதல் எழுத்துக்கு போடணும், வேறு ஒன்றுமே இல்லை. அதான் முதல்ல சொன்னேன்ல, அரபு எழுத்தை ரசூலாவும் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் என்ன செஞ்சுருக்கான்? இலகுவாக்கி வச்சுருக்கான், நமக்கு லேசாக்கி வச்சுருக்கான். எந்த கஷ்டமும் இல்லை. என்ன புரிஞ்சுக்கணும், மண்டையில் அதை ஏற்றிக்கிறணும். நான் புரிகிற மாதிரி தான் சொல்லித்தரேன். நான் முதலே சொல்லிக்கல, எந்த ஆலிமும் இவ்வளோ நிறுத்தி இந்த மாதிரி விவரமாக 1 ரூபா 2 ரூபான்னு சொல்லி கொடுத்ததே இல்லை. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னா அது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பாக்கியம், ரஹமத்து. அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி சொல்லித்தரேன், நீங்கள் புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் சொல்லித்தரேன், யானா வந்தால் 2 ரூபா காயின்ஸு, இந்த புற மாதிரி கவுத்தி இருந்தால் 1 ரூபா காயின்ஸு. 1 ரூபான்னா என்ன? அடிப்பாடத்தில் எந்த எழுத்து மேலே அந்த சுக்கன் அடையாளம் வந்தாலும் அது ஒரு எழுத்து தான். புரிஞ்சுக்குங்க. இப்போ பாடத்துக்கு போவோம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லாரும் அவுது சொல்லி பிஸ்ன்னு சொல்லி பிழையாக சொல்லாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்லித்தரேன். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், நீனா சொல்லணும், நிர்ரஜீம். அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம், நீனா நிர்ரஜீம். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா, ஹீனா சொல்லணும், ஹி ஹிர் ரஹ்மா நிர்ரஹீம். ஏன்னா நான் ரொம்ப பேரை காதில் வாங்கியிருக்கேன், பிழையாக தான் சொல்லுவாங்க. ஆனால் என்கிட்ட ஓதுறவங்க நீங்கள் பிழையாக ஓத மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கி பாடம் படிப்போம். இது வந்து இன்றைக்கி நேற்று பாடம் படித்தோம், அல்லாஹ் பாடம் படித்தோம். அல்லாவில் யானா வந்துச்சு, ரெண்டு ரெண்டு எழுத்தாக வந்து தூக்கி 2 ரூபா காயின்ஸ் மாதிரி 1 ரூபா போன பிறகு 1 ரூபா தூக்கி தூக்கி போட்டுட்டு வந்தோம். இதில் அப்படி இல்லை. இதில் இந்த சுக்கன் எழுத்து வர்றதுனால என்ன செய்யணும்? ஆனால் வந்து யானாவும் வரும், சுக்கனும் வரும். அதனால் நான் சொல்கிற மாதிரி புரிஞ்சுக்குங்க. இப்போ அலிபு நூன் சேரியின், இங்கேயும் யானா இருக்குது. அப்போ அலிபு நூனுனா இங்கே 2 ரூபா இருக்குது. இந்த பாடத்தில் சுக்கனும் இருக்குது, 1 ரூபாயும் இருக்குது, 2 ரூபாயும் இருக்குது. 2 ரூபா முதல்ல இருக்குது, 1 ரூபா பின்னாடி இருக்குது.
நல்லா புரிஞ்சுக்குங்க. யானா இருக்குது இதில் 2 ரூபாய் இருக்குது. அந்த யானா இருந்துச்சுன்னா நூனுக்கு ஒரு நொக்கத்துக்கு மேலே இருந்தால் நூனு. நான் சொல்லியிருக்கேன்ல, நூணு அடையாளமெல்லாம் எழுத்து மாறும், நொக்கத்து தான் எழுத்துன்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த புற மாதிரி கவுத்தி இருந்ததுன்னா நூணு வைப்பாங்க. நூணு எப்படி போடுவாங்க? புற மாதிரி கவுத்தி அதில் ஒரு புள்ளியை வைப்பாங்க. அப்போ நம்ம நூனுன்னு தெரிஞ்சுக்குவோம். இங்கே என்ன இல்லை, அந்த புற மாதிரி இல்லை, வெறும் நொக்கத்தான் வச்சுருக்காங்க. உங்கள் குரானை பாருங்கள், இது தலைகீழ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்யணும்? குரானை பாருங்கள். அதனால் இங்கே 2 ரூபாய் இருக்குது, 1 ரூபாய் இருக்குது. அப்போ 2 ரூபாயில் எதுக்கு வந்திருக்கு 2 ரூபா? நூனுக்கு வந்திருக்கு. அப்போ 2 நூனுன்னு அர்த்தம். ஒரு நூனை முதல் எழுத்துல போடணும். முதல் எழுத்துல நம்ம போடுவோம். முதல் எழுத்துல போடும்போது முதல் எழுத்தை முந்தி சொல்லுவோம். இங்கே நூணு இருக்குது, நூனை சொல்ல மாட்டோம். முதல்ல முதல் எழுத்து அழிவு இருக்குது. அப்போ அழிவை சொல்லி தான் நூனை சொல்லணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. முதல் எழுத்தை முந்தி சொல்லணும். அழிவு, நூனு, சேரு, இன்னு. நான் சொல்லியிருக்கேன். முதல் எழுத்துல சபர் இருந்தால் சபர் சொல்லணும், சேர் இருந்தால் சேர் சொல்லணும், பேச்சு இருந்தால் பேர் சொல்லணும். இந்த அழிவில் வந்து சேர் வந்திருக்கு. அப்போ நூனை தூக்கி சேர்க்கும்போது அழிவு, நூனு, சேரு, இன்னு. அழிவோட நூனை சேர்த்தா இன்னுன்னு வந்துடுச்சு. ஏன்னா சேரு இருக்கனால இன்னு. ஒரு நூன் மிச்சம் இருக்குது. இந்த ஒரு நூன் மிச்சம் இருக்கும்போது இந்த இடத்துல என்ன வந்துடுச்சு? சுக்கன் வந்துடுச்சு. சுக்கன் எதுக்கு வந்திருக்கு? இந்த கீழே உள்ள ஏக்கி வந்திருக்கு. சுக்கன் எதுக்கு வந்திருக்கு? ஏக்கி வந்திருக்கு. அப்போ ஒரு ஏ தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கன் எதுக்கு வந்திருக்கு? ஏக்கி வந்திருக்கு. ஏ 2 நொக்கத்திற்கு பாருங்கள், அந்த ஏக்கி இந்த சுக்கன் வந்திருக்கு. அப்போ இங்கே என்ன இருக்குது? முதல் எழுத்து இங்கே நூன் இருக்குது. ஏய், 2 நூனு, ஒரு நூனை நம்ம அழிவு கொடுத்துட்டோம், ஒரு நூன் மிச்சம் இருக்குது. அப்போ முதல் எழுத்து இங்கே இந்த ஏ சுக்கனுக்குள்ளே முதல் எழுத்து என்ன எழுத்து இருக்குது? ஒரு நூன் இருக்குது. ஒரு நூன் தான் அழிவுக்கு போச்சு, ஒரு நூன் மிச்சம் இருக்குது. அப்போ இந்த ஏக்கி சேர்க்கும்போது முதல் எழுத்து என்ன இருக்குது? நூன் இருக்குது. ஒரு நூன் மிச்சம் இருக்குது. புரிஞ்சுக்குங்க. ஒரு நூன் மிச்சம் இருக்குது, ஒரு நூன் மிச்சம் இருக்குது, ஒரு நூன் மிச்சம் இருக்குது. இதை விட என்னன்னு சொல்ல முடியாது. அப்போ ஏக்கி இந்த சுக்கன் அடையாளம் வந்திருக்கு. அப்போ ஒரு ஏ தான். அப்போ என்ன சொல்லணும்? முதல் எழுத்தை முந்தி, இங்கே உள்ளதும் முதல்ல முந்தி தான் சொல்லணும். நூன் ஏ சேரு நீ. இந்த இங்கே சேரு வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த நூனுக்கு சேரு இங்கே இருக்குது. இந்த அழிவுக்கு சேரு இங்கே இருந்துச்சு, நூனுக்கு சேரு இங்கே இருக்குது. நம்ம வெறும் நூனை மட்டும்தான் எடுத்தோம். இந்த நூனுக்கு சேரு இருக்குது, ஆனால் சேரு நம்ம எடுக்கலை. வெறும் நூனை மட்டும் இழுத்து அழிவு நூன் சேரு இன்னு சொன்னோம். இங்கே மிச்சமில்ல நூனுக்கு இங்கே சேரு இருக்குது. அப்போ ஏக்கி என்ன இருக்குது? சுக்கன் அடையாளம் வந்திருக்கு. அப்போ முதல்ல நூன் இருக்குது, நூன் சொல்லி ஏ, நூன் ஏ சேரு நீ. அப்போ இன்னி. நம்ம என்ன பாடம் வந்துட்டோம்? போன வாரமெல்லாம் அல்லா பாடம் படித்தோம். இன்றைக்கி இன்னி பாடம். மறுபடியும் ஒரு தடவை சொல்லித்தரேன். இங்கே அழிவுக்கு சேர் இருக்குது. இந்த நூனுக்கு டபிள்யூ வந்திருக்கு. டபிள்யூனா யானா.
அப்போ ரெண்டு ரூபா காயின்ஸு. ஒரு ரூபா என்ன செய்வோம்? முதல் எழுத்துக்கு கொடுப்போம், கடன் கொடுப்போம். அப்போ முதல்ல என்ன செய்வோம்? முந்தி உள்ள எழுத்தை முந்தி சொல்லுவோம். அலிபு நூனு சேரு இன்னு. ஒரு நூனை எடுத்துட்டு பிறகு மேலே டபுள் இருக்கனால ஒரு நூல் மிச்சம் இருக்குது. மிச்சம் உள்ள இருக்கும்போது இந்த ரெண்டு நொக்கத்துக்கு கீழே ஏ இருக்குது. அந்த ஏக்கு இந்த சுக்கன் அடையாளம் வந்திருக்கு. சுக்கன் அடையாளம் என்ன? புற மாதிரி கவுத்தி இருக்கும். அதுக்கு பேர் ஒரு ரூபா. அப்போ அந்த ஏ என்ன செய்யணும்? நூனில் சேர்க்கணும். நூனில் சேர்க்கும் போது ஏயை முந்தி சொல்லக்கூடாது. நூன் ஏ சேரு நீ இன்னி, இவ்வளோ தான் சொல்ல முடியும். நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே வே இருக்குது. வே இருந்தால் வே நூன் ஜெர் வின், நூன் ஏ சேரு நீ வின்னி. வே நூன் ஜெர் வின் அப்படின்னா என்ன? இங்கே நொக்கத்து மேலே இருக்குது அந்த நூனு, நூனுக்கு டபுள்யூ வந்திருக்கு. அப்போ 2 ரூபா காயின்ஸு, ஒரு ரூபா என்ன செய்யணும்? பேக்கி கொடுக்கணும். பே பே தான் முந்தி சொல்லணும். பே நூன் சேரு பின், ஒரு நூன் மிச்சம் இருக்குது. அந்த ஏக்கு சுக்கன் வந்தனால நூன் ஏ சேரு நீ பின்னி. அல்லா போட மாதிரி தான் இதுவும் ஈஸியாக இருக்கும். அதான் அலிலாஞ்சரல் அமிர்தசரல அல்லான்னு போனோம். இதில் வந்து அலிவ் நூன் ஜெரியின் நூன் ஏ சேர்னி இன்னி. நூனோட ஏஏ தான், ஏஏ தான் சேர்த்துக்கிட்டே வரணும். எல்லாத்துலேயும் ஏ தான் இருக்குது. இப்போ தே தே நூன் ஜெரி தின், நூனிய சேர்னி தின்னி. ரே நூன் ஜெரி தின், நூனிய சேர்னி ஜின்னி. ஜீம் நூன் ஜெரி ஜின், நூனிய சேர்னி ஜின்னி. ஹே நூன் ஜெரி ஹின், நூனிய சேர்னி ஹின்னி. ஹே நூன் ஜெரி ஹின், நூனிய சேர்னி ஹின்னி. தால் நூன் ஜெரி தின், நூனிய சேர்னி தின்னி. ஜால் நூன் ஜெரி ஜின், நூனிய சேர்னி ஜின்னி. ரே நூன் ஜெரி ரின், நூனிய சேர்னி ரின்னி. ஜே நூன் ஜெரி ஜின், நூனிய சேர்னி ஜின்னி. ஒன்றுமே இல்லை. அலிப்பாடத்தோட என்ன சொல்கிறான்? ரே வந்தா ரின்னி, ஜே வந்தா ஜின்னி, அலிப் வந்தா இன்னி, பே வந்தா பின்னி, தே வந்தா தின்னி, ஜே வந்தா ரின்னி, ஜிம் வந்தா ஜின்னி, ஹே வந்தா ஹின்னி, ஹே வந்தா ஹின்னி. அவ்வளோதான். தால் வந்தா தின்னி, ஜால் வந்தா ஜின்னி, ரே வந்தா ரின்னி, ஜே வந்தா ஜின்னி. வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் படிச்சுக்கணும். எல்லாம் நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒன்றும் இல்லை. முதல்ல 2 ரூபா இருக்குது. 2 ரூபாயில் 1 ரூபா தூக்கி முதல் தூக்கி கொடுத்துருவோம். கொடுத்துட்டா அதில் என்ன செய்யணும்? 1 ரூபா இருக்குது. என்னது அது 1 ரூபா? அந்த நூனு. ஏன்னா அந்த ஒரு நொக்கத்து மேலே இருந்தால் நான் சொல்லியிருக்கேன் எழுத்து மாறும், நொக்கத்து தான் எழுத்துன்னு சொல்லியிருக்கேன். அந்த நூனுக்கு தான் அந்த 2 ரூபா காயின்ஸ் இருக்குது. 1 ரூபா தூக்கி முதல்ல அழுது கொடுத்துட்டோம்னா 1 ரூபா மிச்சம் இருக்குது. அந்த மிச்சத்தில் வந்து இப்போ என்ன இந்த படத்தில் என்னென்னா சுக்கன் வந்திருக்கு. சுக்கத்துனா சுக்கத்துனா 1 ரூபா பக்கத்தில் இருக்குது. அந்த பக்கத்தில் உள்ள 100 1 ரூபாய்க்கு இந்த மிச்சம் உள்ள நூனை தூக்கி கொடுக்குறோம். வேறு ஒன்றும் இல்லை. அலிப் நூன் ஜெரி இன், நூனிய சென்னி இன்னி. பேக்கு இருந்தால் பே நூன் ஜெரி பின், நூனிய சென்னி பின்னி. தே இருந்தால் தே நூன் ஜெரி தின், நூனிய சென்னி தின்னி. ஜே தே இருந்தால் ஜே நூன் ஜெரி தின், நூனிய சென்னி ஜின்னி. ஜீம் இருந்தால் ஜின்னி.
ஹே இருந்தால் ஹின்னி, தால் இருந்தால் தின்னி, ஜால் இருந்தால் ஜின்னி, ரே இருந்தால் ரின்னி, ஜே இருந்தால் ஜின்னி. அவ்வளோதான். ஈஸியான பாடம். நீங்கள் என்ன செய்யுங்க, புரிஞ்சு ஓதிக்கிங்க இன்ஷா அல்லாஹ். சரி சரி, துவா செய்வோம். யா அல்லாஹ், இன்னைக்கு பாடம் நான் சொல்லி கொடுத்துட்டேன், மறைவாக இருந்து சொல்லி கொடுக்குறேன் ரப்பு. நீ வந்து ஆலிமா இருக்கனால நீ மகா பெரியவன், வல்ல பெரியவன், அல்லாஹ் அக்பர், மிக பெரியவன். நீ என்ன செய்யணும்? எல்லா மக்களுக்கும் உன் கருணையால் நீ வந்து 70 தாய்க்கு அன்புள்ளவன் சொன்னாங்க, கடல் நுரை பொழந்தாலும் மன்னிப்பேன்னு சொன்னாங்க, நல்ல ஹிதாயத்து உன்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. அந்த எல்லா பாக்கியத்தையும் வச்சு உன் கவியுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தையும் வச்சு கவியுடைய சலவாத்தை கொண்டு நீ என்ன செய்யணும்? எல்லாருக்கும் இந்த குரான் ஓதுறத நீ என்ன செய்யணும்னா அவங்களுக்கு ஞாபக சக்தியை கொடுத்து இப்லீஸ் ஆனந்தை காப்பாற்றி ஓத வைடா அல்லாஹ். நீங்களும் என்ன செய்யணும்? குரான் ஓதும்போது என்ன சொல்லியிருக்கேன்? அவங்க சொல்லி பிசுன்னு சொல்லி அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும். முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் மறந்துடாதீங்க. ஏன்னா அந்த குரானை எடுக்க வைக்கிற பாக்கியத்தை அவன் தான் தந்தான். அப்போ எல்லா புகழும் அவனுக்கு நீங்கள் சொல்லிட்டு தான் அவர் சொல்லி பிசுன்னு சொல்லி தான் குரானை எடுக்கணும். அதுக்கு பிறகு இந்த அல்லாட்ட துவா செலவா சொல்லி அல்லாட்ட துவா செஞ்சு அழுக வராட்டியும் அழுகிற மாதிரி நடித்து என்ன செய்யணும்? அல்லாஹ் இந்த பாடத்தை நான் ஓதக்கூடிய பாக்கியத்தை எனக்கு நசீபாக்கி அல்லாஹ், எனக்கும் மகத்துலேயும் கபர்லேயும் ஆகிரத்துலேயும் இந்த குரானுடைய பாக்கியம் எனக்கும் கிடைக்கும் நல்லா, என் மக்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் யாராக இருக்கீங்கன்னா நீங்கள் கேட்டுக்குங்க. அது மாதிரி எனக்கும் உதவி செய்யலாம், எங்கள் உஸ்தாதுக்கு உதவி செஞ்ச மாதிரி எங்களுக்கும் உதவி செய்யலான்னு சொல்லி கேளுங்க, அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். அப்புறம் காசா நாட்டு மக்களுக்காக வேண்டியும் பாலஸ்தீன மக்களுக்கான துவா செய்யுங்க. என்னமோ பயமுறுத்துகிறான், இந்த வாரம் அந்த வாரம்னு சொன்னாங்க. நம்ம எல்லாரையும் துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்ம தாய் தகப்பனோ நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோ அத்தா அம்மாவோ இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? எப்படி துவா செய்வோம், அப்படி செய்வோம். நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? யா அல்லாஹ், உன்னுடைய தகுதி தக்கவாறும் உன்னுடைய ஹபீபுடைய, ஹபீபுனா ரசுல்லா, ஹபீபுடைய தகுதி தக்கவாறும் காசா நாட்டு மக்களையும் பாலஸ்தீன மக்களையும் மன்னித்து அவங்கள போரை நிறுத்தி கொடலா, போரை நிறுத்தி கொடலா, அவங்களையும் ராமத்தாகவும் ராமத்தாவும் பரக்கத்தாகவும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நசீவாக்கலான்னு எல்லோரும் துவா செய்யுங்க. அப்புறம் எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஆயிரத்தாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் அழகான சபரையும் உன்னுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபிச்சு ரஹ்மானே. சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முகமது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்துஹு ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.